All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மொத்தம் பனிரெண்டு ராசி இருக்கு. இதில் பதினோராவது ராசி இந்த கும்பராசி. இதுல மூணு நட்சத்திரம் அமையுதுங்க. ஒன்னு அவிட்டம் நட்சத்திரம், அடுத்து சதயம் நட்சத்திரம், அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். இது வந்து அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சனி பகவான். சனி பகவானோட ஆட்சி வீடு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது சனி பகவானோட வீடா வர்றதுனால இவங்க வந்து ஒரு சனி பகவானுக்குரிய குணங்கள் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். சனி பகவான் அப்படின்னு எல்லாருமே பயப்படுவாங்க. அதற்கு என்ன காரணம்? அவர் வந்து ஒரு நியாயமான நீதிபதி, தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கொடுப்பாரு. அதனால எல்லாருமே அவங்கள பார்த்தா பயப்படுவாங்க. அதே போல இந்த கும்பராசிக்காரங்களும் ரொம்ப நியாயமா இருப்பாங்க, கரெக்டா இருப்பாங்க. கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி, தப்புன்னா தப்பு தான், யார் செய்தாலும் தப்புன்னா தப்பு தான் அப்படிங்கிற எண்ணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். அடுத்து கும்பம் அப்படிங்கிறது கும்ப ராசி, அதுல சின்னமே கும்பம் தான். ஒரு கும்பத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதே போலதான் ஒரு கும்பராசிக்காரங்களோட மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாதுங்க. பொதுவாக இவங்க வந்து யாராலும் கண்டுபிடிக்க முடியாதவங்களா இருப்பாங்க. மனதளவுல எந்த ஒரு முடிவுகளும் சரி உறுதியா இருப்பாங்க. ஒரு காரியத்துல இறங்குனாங்கன்னா துணிஞ்சு இறங்குவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து மனமகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய ராசி அப்படின்னு கூட சொல்லலாங்க. இவங்களோட கற்பனை வளம் அதிகமா இருக்கும். அப்ப கற்பனை வளம் அதிகமா இருக்கும்னா எப்படி இருப்பாங்க? கதை எழுதுற திறன் அதிகமா இருக்கும், கவிதை எழுதுற திறன் அதிகமா இருக்கும், பாட்டு பாடுற திறன் அதிகமா இருக்கும். இந்த மாதிரி திறன்கள் அதிகமா இருக்கும். கும்பராசி ஒரு ஸ்தர ராசி. ஸ்தர ராசி அப்படின்னா என்னன்னா ஒரு நிலையான ராசி அப்படின்னு சொல்லாங்க. அப்போ சர ராசி, ஸ்திர ராசி, உபயராசி மூணு ராசி உண்டு. அதுல ஸ்திர ராசி இந்த கும்பராசி. அதனால இவங்களுக்கு நிர்வாகத்திறன் அதிகமா இருக்கும். ஒரு நிறைய பேரை உங்கள்கிட்ட கொடுத்தோம், ஒரு ஐம்பது பேர் நூறு பேரை கொடுத்தோம்னா கூட சிம்பிளா அவங்க எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுவாரு அப்படின்னு கூட சொல்லாங்க. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அவங்களோட திருமண வாழ்க்கையில விட்டு கொடுத்து போனாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஆண் இந்த கும்பராசியில பிறந்திருந்தாருன்னா இவர் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போகணும். ஒரு பெண் கும்பராசியில பிறந்திருந்தாங்கன்னா அவங்க கணவர்கிட்ட விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து போனாங்கன்னா அவங்களோட வாழ்க்கை, திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கும்பராசிக்காரங்க இருக்கிற வீட்டுல பெண்களோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லாங்க.
கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னு வைங்களேன், இவங்க வந்து நம்பி ஏமாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க நிறைய பேர் நம்பி ஏமாத்துவாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஒருத்தர் கும்பராசிக்காரருக்கு ஃப்ரெண்டா இருப்பாரு, பக்கத்துல வந்து பேசுவாரு, நான் அங்க இருக்கேன், பத்து கப்பல் வச்சிருக்கேன், பத்து வீடு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பிரம்மாண்டமா பேசுவாரு. அவரை நம்பி காசை கொடுத்து ஏமாந்துருவாரு. இவங்க நல்லா சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. விதவிதமா சாப்பிட்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க. இவங்க அடுத்தவங்களோட கடனை கூட இவங்க ஏத்துக்கிறாம்பாங்க. நண்பரோட கடனை இவங்களே ஏத்து வட்டி கட்டுறது, அந்த மாதிரி இவங்க வந்து வாயால கெடுறது போல அந்த மாதிரி இவங்களா ஏத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடப்பாங்க. அதே போல இது ஒரு காற்று ராசி அப்படின்னு கூட சொல்லாங்க. ஆண் ராசி. ஒரு பெண் இந்த கும்பராசியில பிறந்திருந்தா கூட ஆணுக்குரிய குணங்கள் அந்த பெண்கிட்ட அதிகமா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படி கும்பம் தனக்கு உள்ள உள்ளதை வெளியே காட்டாதோ அதே போல இவங்க மனசுல என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இவங்ககிட்ட வேகம் மட்டும் இல்ல, விவேகமும் அதிகமா இருக்கும். இவங்க வந்து பொதுவா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி ஜெயிக்கணும், அதுதான் இவங்களோட தாரக மந்திரம். யாருக்கிட்ட எப்படி பேசினா எப்படி வேலை நடக்கும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தாங்க தெரியும். தெய்வீக நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை அதிகமா இருக்கும். அதே போல கரெக்டா சாமி கும்பிடுவாங்க. செவ்வாய்க்கிழமை எட்டு மணிக்குன்னா கரெக்டா செவ்வாய்க்கிழமை எட்டு மணிக்கு வார வாரம் சாமி கும்பிடுவாங்க. இவங்ககிட்ட இருந்து யாராலையும் இவங்க மனசுல இருந்து ரகசியத்தை வெளியே வாங்க முடியாது. நன்றி கடன் பட்டவர்கள் அப்படின்னு கூட சொல்லாங்க. இவங்க வந்து யாருக்காவது ஒண்ணு செஞ்சு தரேன்னு சொல்லிட்டாங்கன்னா எப்பாடுபட்டாலும் செஞ்சு கொடுப்பாங்க. இவங்க யாருக்குமே பணம் கடனாக கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்தாங்கன்னா அந்த பணம் திரும்ப இவங்களுக்கு வராது. யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடவே போடக்கூடாது. போட்டீங்கன்னா நீங்க தான் பிரச்சனையை அனுபவிக்கணும். இப்போ ஒரு ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு ஐம்பதாயிரம் கேட்பாருங்க, ரொம்ப அவசரம், யார்ட்டையும் கடனாவது வாங்கி கொடு அப்படிம்பாரு. ஒண்ணு இவர் கடன் வாங்கி கொடுத்துருவாரு, அப்படி இல்லை இன்னொருத்தங்கிட்ட கடன் இவங்க கிட்ட நான் தரேன் அப்படின்னு சொல்லி ஜாமீன் கையெழுத்து போட்டுருவாரு. அப்படி போட்டீங்கன்னா ரெண்டுமே கும்பராசிக்காரங்களுக்கு நஷ்டம்தான். யாருக்கும் எந்த உதவியும் பண ரீதியா செய்யாதீங்க, கையில இருந்தா செய்யுங்க. கும்பம் அப்படிங்கிறது ஒரு புனிதமானது. கோயில்கள்ல நம்ம பார்த்திருப்போம், கும்பம் அப்படிங்கிறது புனிதமானது. அதே போல இவங்ககிட்டையும் நல்ல எண்ணங்கள் அதிகமா இருக்கும். இவங்களை வந்து யாரெல்லாம் ஃப்ரெண்டா வச்சிருக்காங்களோ அவங்களாம் சந்தோஷமா இருப்பாங்க. கும்பராசிக்காரர் சந்தோஷமா இருக்காரோ இல்லையோ, அவங்கள சுத்தி இருக்கவங்க ஃபுல்லா சந்தோஷமா இருப்பாங்க. அதே போல இவங்களுக்கு வந்து இவங்க குல தெய்வம், அதாவது இவங்க அம்மா அம்மா இல்ல இவங்களோட அப்பா தாத்தா வழங்கின குல தெய்வம் இருக்குல்ல, அந்த தெய்வம் இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்குங்க. இவங்களுக்கு வந்து ஆசைப்பட்டது எல்லாமே கிடைக்கும். இவங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். இவங்க யாருக்காவது ஒரு வழி சொல்லி விட்டாங்கன்னா அந்த காரியம் சிறப்பா இருக்கும், வழிகாட்டியா இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
இவங்களுக்கு வந்து நம்பி ஏமாறுவாங்க. ஒரு ஃப்ரெண்டு சொல்லுவாரு, எப்போ ஒரு தொழில் இருக்கு, ஆஹ் அதுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆகும், நம்ம ரெண்டு பேரும் ஆளுக்கு ரெண்டரை லட்சம் ரெண்டரை லட்சம் போடுவோம் அப்படிம்பாரு. இவரும் நம்பி ரெண்டரை லட்சத்தை கொடுப்பாரு. ஆனா அவர் ஃப்ரெண்டு துட்டே போடாம இவர் ரெண்டரை லட்சத்தை வச்சு தான் தொழிலே பண்ணுவாங்க. கடைசியில நஷ்டம் ஃபுல்லா இவரை சார்ந்தது. அப்படி தொழில் தொழில் பண்ணும்போது நண்பர்களை நம்பி பணம் விரயமாகும். அதுல கவனமா இருங்க. தொழில் பண்றதா இருந்தா தனியா பண்ணுங்க, யாரையும் நம்பி பண்ண வேண்டாம். இவங்க வந்து தினசரி அழியக்கூடிய காய்கறிகள், முட்டை இது சம்பந்தமான தொழில்கள் மூலமா இவங்களுக்கு நிச்சயமா வருமானம் உண்டு. திருமணத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு மனைவி ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன். திருமணத்துக்கு அப்புறம் வருமானம் அதிகரிக்கும். இவங்களுக்கு நல்லா பேசுவாங்க. ஒரு புரோக்கரேஜ்ல இருந்தாங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். ஒரு பேராசிரியர் இருந்தா நல்லா பேசுவாங்க. ஒரு வக்கீலா இருந்தா நல்லா சம்பாதிக்கலாம். நல்லா பேச்சு திறமை அதிகமான ராசி. அப்புறம் இவங்களுக்கு வந்து மறைமுகம் வருமானமும் நிச்சயமாக உண்டு. ரெண்டாம் நம்பர்ல பணம் வருதுன்னு சொல்லுவோம்ல, யாருக்கும் தெரியாம வர்ற பணம், அதுல இவங்களுக்கு வருமானம் உண்டு. ஆனா யார்ட்டையுமே சொல்ல மாட்டாங்க. இவங்க வந்து ஒரு ஹோல்சேல் டீலரா இருக்க கூட வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு மொத்த விற்பனை, சில்லறெல்லாம் கிடையாது, மொத்தமா வைக்கிறதுக்கு. வெளிநாட்டு வழியில பணம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி வழியில பணம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சீட்டு கம்பெனி நடத்தவே கூடாது. ஃபைனான்ஸ் சீட்டு கம்பெனி நடத்துனாங்கன்னா நட்டம் வரும். இவங்க யாரையும் நம்பி ஃபைனான்ஸ்ல பணமும் கட்டக்கூடாது, இவங்களும் சீட்டு கம்பெனி நடத்தக்கூடாது. நிறைய வட்டி தராங்கன்னு யார்ட்டையா கொண்டு பணத்தை கொடுத்தீங்கன்னா பணம் அவ்வளோ போயிடும். நிறைய பேர் எப்படி தெரியுமா இருப்பாங்க, பேராசிரியர் கொண்டு அவ்வளவு பணத்தையும் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பூர்வீக சொத்தை பூரா வித்துட்டு அந்த கடனை அடைப்பாங்க. இது நமக்கு தேவையில்லாது. உழைக்கணும், சம்பாதிக்கணும். அப்படி இருந்தா கும்பராசி சிறப்பா இருக்கும். குடும்பத்துக்காக செலவு பண்ணுவாங்க. அம்மா அப்பா எல்லாருக்கும் குடும்பத்துக்குன்னா என்னன்னாலும் பையன் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துறது, பொண்ணு என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துறது, ஒய்ஃப் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துறது. அப்படி பணம் எல்லாம் அதிகமா செலவு பண்றது வந்து குடும்பத்துக்காக செலவு பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு தகவல் தொழில்நுட்ப வழியில வந்து நல்ல ஒரு வருமானம் இருக்கும் அப்படின்னு சொல்ல யாருக்கும் தெரியாம, யாருக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பயப்பட மாட்டாங்க, தைரியமா இருப்பாங்க, தைரியமா எதிர்த்து நிப்பாங்க. பார்க்க அமைதியா இருப்பாரு, இவர் லைட்டா சீண்டி பார்க்கலான்னு பார்த்தாங்க, அப்படி எதிர்த்து தைரியமா நிப்பாரு. அந்த தைரிய எண்ணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இவங்க வீட்டுல இவங்க தான் ஒரு ஹெட்டா இருப்பாங்க. பணம் செலவு பண்றதுக்கு மட்டும், மத்ததுக்கு ஃபுல்லா இவங்க வீட்டம்மா தான். பணம் மட்டும்தான் இவங்க அதுல ஹெட்டா இருப்பாங்க. கும்பராசியில பிறந்த பெண்கள் நிச்சயமா குடம் இல்ல பாத்திரத்தை கண்டிப்பா கீழே போட்டு உடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மத்தவங்களோட இந்த கும்பராசியில பிறந்தவங்க அதிகமா உடைச்சிருப்பாங்க வாழ்க்கையில அப்படின்னு கூட சொல்லலாம். கும்பராசிக்காரங்க தொட்டதெல்லாம் பொன்னாகும்.
அடுத்தவங்களுக்கு. அப்போ இவங்க வந்து கவனமா இருக்கணும், நண்பர்கள்ட்ட ரொம்ப கவனமா இருக்கணும், சுத்தி இருக்கவங்கள்ட்ட ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். யாரையும் நம்பி பணம் கொடுக்க கூடாது. வாக்கு வன்மை உடையவர், என்ன சொன்னாலும் ஜெயிக்கும். இவர் வாழ்த்தினார்னா நல்லா இருக்கும், அந்த அளவுக்கு வாக்கு வன்மை சிறப்பா இருக்கும். இவரை புகழ்ந்தே ஏமாத்துவாங்க நிறைய பேர். இவர்கிட்ட வந்து நீங்க வந்து பெரிய ஆளு, நீங்க அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்க. இவரும் சரி நம்மகிட்ட பாசமா இருக்கான்ல, அவனுக்கு நம்ம ஏதாவது செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு செய்வாரு. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் மாத்தி பேசிட்டு போயிடுவாங்க. அப்படி நிறைய இடத்துல இவர் வந்து கஷ்டப்படுவாரு. அடுத்தவங்ககிட்ட இப்படி நல்லது பண்ணியும் கெட்ட பேர் வாங்கியிருக்கமே அப்படின்னு சொல்லி இவரு கஷ்டப்படுவாரு மனதளவுல. பொதுவா இவங்க மனசுக்குள்ள இருக்க வெண்மையா உண்மை வந்து யாருக்குமே வெளியே தெரியாதுங்க. கும்பராசிக்காரங்க எந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்காங்களோ அந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இவங்களுக்குள்ள முடிவுகளை இவங்க எடுக்கக்கூடாது, இன்னொருத்தர்கிட்ட கேட்டுதான் எடுக்கணும். அது உங்க மனைவியா கூட இருக்கலாம். இவங்களுக்கு எந்த முக்கியமான முடிவுகளும் சரி அதை இவங்களே எடுக்கக்கூடாது. இவங்களுக்கு நல்ல திறமை இருக்கும், அறிவு இருக்கும், எல்லாம் கரெக்டு தான். அது அடுத்தவங்களுக்கு யூஸ் ஆகும், இவங்களுக்கு வந்து யூஸ் ஆகாது. இவங்களோட முடிவுகளை அடுத்தவங்ககிட்ட கேட்டுதான் எடுக்கணும். அடுத்து இவங்களுக்கு பிடிவாத குணம் ரொம்ப அதிகம். அந்த என்ன நினைக்காங்களோ செஞ்சு முடிச்சிருவாங்க. இவங்க வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கோயில்ல இருக்க கோபுரம் தெரியும். அப்படி இல்லைன்னா வீடை வந்து அவ்வளவு உயரத்துக்கு கட்டி வச்சிருப்பாரு. நல்லா சாப்பிடுவாரு. நைட் என்ன சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே பிளான் பண்ணிடுவாரு. நம்ம காலையில எந்திரிச்சோடனே மதியம் என்ன சாப்பிடணும், நைட் என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறத அவங்களே பிளான் பண்ணிடுவாப்புல. அதே மாதிரி ஹோட்டல்ல அதிகமா சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அதே மாதிரி ஒரு பழைய பழமொழி உண்டு, கும்பராசிக்காரங்களுக்கும் கோமாளி ராஜாக்கும் ஜோதிடம் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கும்பராசி லக்கணத்தை வச்சு ஜோதிடம் பலன் சொன்னோம்னா அது பலிக்காது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து இந்த கும்பராசிக்காரங்க மனசுல ஏகப்பட்ட ரகசியங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஆனா யார்ட்டையும் எதுவும் சொல்றது கிடையாது. நிறை குடமும் சரி தழும்பாது, கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறை குடம் தழும்பாது, அமைதியா இருக்கும். அதே போலதான் ரொம்ப அமைதியா இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சாலும் அமைதியா இருப்பாங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாது. கோவம் வந்துச்சு இவங்களை மாதிரி கோவப்பட முடியாது, அவ்வளவு கோவப்படுவாங்க. நல்லா அன்பு செலுத்துவாங்க, பாசமா இருப்பாங்க, எல்லாரையும் நல்லா பாத்துக்குவாங்க. பிரச்சனை அப்படின்னு வந்துச்சுன்னா யாருக்கும் பயப்பட மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கும்பத்துல இருக்கிற ஆண்கள் உருவம் பெருசா இருக்க வாய்ப்புகள் அதிகம். பாக்குறதுக்கு குண்டா தான் இருப்பாங்க, மீடியம் ஹைட்டா தான் இருப்பாங்க, ரொம்ப ஹைட்டாலாம் இருக்க மாட்டாங்க. படிப்பை படிச்சுட்டு பாதியில விடுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு திரும்ப படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இவங்களுக்கு வந்து பித்த உடம்பு. இவங்கெல்லாம் மது பழக்கம் வச்சிருந்தாங்கன்னா கொஞ்சோண்டு குடிச்சாங்கனாலே நிறைய போதை ஏறிடும். கற்பனை திறன் அதிகம், அதிகமா யோசிப்பாங்க. கலை ஆர்வம் அதிகம், எது செஞ்சாலும் சிறப்பா செய்வாங்க. அதிகமா இவங்களை புகழ்ந்து பேசுறவங்கள பக்கத்துல வச்சிருப்பாங்க. அதுதான் இவங்களுக்கு பிரச்சனையே.
இவங்ககிட்ட ஏதாவது காரியம் சாதிக்கணும்னா இவங்களை புகழ்ந்து பேசினாலே போதும். இவங்ககிட்ட பாசமா அன்பா இருந்தீங்கன்னா போதும், இவங்களை ஈஸியா ஏமாத்திடலாம். இவங்ககிட்ட கோவமா நீங்க சண்டை போட்டு போனீங்கன்னா இவங்ககிட்ட ஒரு காரியம் கூட உங்களால சாதிக்க முடியாது. ரொம்ப நண்பர்கள் கொஞ்சம் அதிகமாவே இருப்பாங்க இவங்க என்னன்னாலும் செஞ்சு கொடுக்கறதுனால. இது வந்து பகலில் பலம் பொருந்திய ராசி இந்த கும்பராசி. கும்பராசிக்காரங்க பிறந்தவங்க வந்து பகல்ல ரொம்ப பலமா இருப்பாங்க, அவங்கள யாராலையும் தோற்கடிக்க முடியாது. புத்திசாலி, திடீர்னு கோவப்படுவாங்க. எதுக்கு கோவப்படுறாங்கன்னு பக்கத்துல இருக்கிறதுக்கே தெரியாது. இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை பாத்தீங்கன்னா அப்படி இவங்களுக்கு ஏத்த மாதிரி அமைவாங்க. இவர் கோவப்படுறாருன்னா அவங்க இவங்களுக்கு டபுள் மடங்கு கோவப்படுவாங்க. அப்போ இவர் அமைதியாயிருவாரு. அதே போல எதுனாலும் உங்களுக்கு லேட்டா தான் கிடைக்கும். வீடு கட்டுறது லேட்டா தான் கிடைக்கும், கல்யாணம் பண்றது லேட்டா தான் நடக்கும், குழந்தை கொஞ்சம் லேட்டா தான் கிடைக்கும். ஆனா எல்லாமே நல்லதா இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தெரியும், கடைசியில பார்த்தா இவருக்கு அதுல வருமானம் அதிகமா இருக்கும். இவர் தோக்குற மாதிரி தெரியும், கடைசியில ஜெயிச்சிருவாரு. செலவு அதிகமா பண்ண மாதிரி இருக்கும், கடைசியில அவருக்கு லாபம் வந்துடும். எல்லாமே லேட்டா இருக்கும், ஆனா அவருக்கு நல்லா நடக்கும். கல்யாணம் ரொம்ப லேட் ஆகுதா, துர்க்கையம்மனை வணங்குங்க. செவ்வாய் வெளியில துர்க்கையம்மனை விளக்கு போட்டு வணங்குனீங்கன்னா திருமணம் வேகமா நடக்கும். இவங்களுக்கு கிழக்கு திசை ரொம்ப சிறப்பு. கிழக்கு திசை நோக்கி இருக்க வீட்டுல இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. இவங்களுக்கு அவசர திருமணம், கட்டாய திருமணம், வேகமான திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு வாரத்துல பொண்ணு பார்த்த மாதிரி இருக்கும், டக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு அரசு வேலையில இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உயர் பதவிகள், அதாவது அந்த அரசு வேலையில இருந்து ஒரு மேல படியை பிடிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு போக வேண்டியிருக்கும். இவங்களுக்கு வந்து பழி வாங்கும் எண்ணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்காது. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு தான் இருப்பாங்க. இவங்க வந்து நிறைய அவமானப்பட்டிருப்பாங்க. அந்த அவமானத்தை இவங்களோட படியா போட்டு வாழ்க்கையில முன்னேறுவாங்க. குடும்பத்துக்கு நிறைய செய்வாரு, ஆனா எவ்வளவு செஞ்சாலும் குடும்பத்துல உள்ளவங்க நீ எனக்கு என்ன செஞ்ச அப்படின்னு உங்ககிட்ட திரும்பி கேட்பாங்க. பெண்களை வச்சு இவருக்கு எப்பவுமே பிரச்சனை வந்துட்டே இருக்கும். குடும்பத்துல சொத்து பிரச்சனைகள் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும் இவரோட ஒரு பிறந்த குடும்பத்துல. அதே போல இவங்க குடும்பத்துல சின்ன வயசுல இறந்தவங்க யாராவது உங்க குடும்பத்துல நிச்சயமா இருப்பாங்க. நல்லா சாப்பிடுவாரு. குடும்பத்துல காணாம போன யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க ஒரு மூணு தலைமுறைக்குள்ள. இவங்க எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போறாங்களோ அந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு யாரை நம்புறாங்களோ அவங்க தான் இவங்களுக்கு துரோகியா மாறுவாங்க. இவங்களை ஈஸியா ஏமாத்தலாம். நல்லா டிராவல் போகணும், ஊர் சுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். தன் காரியம் சாதிக்கிறதுக்காக இவர் யாருனாலும் என்ன வேணாலும் பண்ணுவாரு. தனக்கு பிடிச்சவங்களுக்கு யா எதனாலும் சொல்லி கொடுப்பாரு நல்ல விஷயங்களை. இவர் பேசினாருன்னா அதுலயும் பத்து ரூபா லாபம் வச்சுதான் பேசுவாரு. பேச்சு திறமை மிக்கவர் அப்படின்னு சொல்லலாம். அதிகமா எழுதுவாரு, எதனாலும் நோட் பண்ணி வச்சுக்குவாரு. இவங்களுக்கு வந்து முதல் தொழிலில் தோல்வி உண்டு, ரெண்டாவது தொழில் நிச்சயம் வெற்றி.
வீடு, சொந்த வீடு நிச்சயமாக உண்டு, சொந்த வாகனம் உண்டு, எல்லாமே சொந்தமாக உண்டு. இவங்க சொந்தத்துல இல்ல அவங்க அப்பா வழியில மூணு தலைமுறை முன்னாடி ஒருத்தருக்கு வந்து ரெண்டு திருமணம் பண்ணியிருப்பாரு. இவங்க நிறைய விட்டு கொடுப்பாங்க, பாசமா கேட்டா எதனாலும் விட்டு கொடுத்துருவாங்க. பிடிவாத குணம் அதிகம். இவங்களுக்கு ஒண்ணு பிடிச்சுன்னா கடைசி வரைக்கும் சாதிக்காம விட மாட்டாங்க. யாரை பார்த்தாலும் ரொம்ப அலட்சியமா நினைப்பாங்க, அதனால பிரச்சனைகள் வரும். இவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. இவங்களுக்கு சும்மா நேரம் போலாம் கூட இருக்கவங்க காலை அமைக்க விட சொல்லுவாங்க. மனைவியா இருக்கலாம், குழந்தைங்களா இருக்கலாம். அதே மாதிரி கடவுள் வழிபாடு அதிகமா இருக்கும். மந்திர தந்திரங்கள் மூலம் இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கும். அதிகமா பேசுவாங்க. கூட்டத்துல இவங்க தான் ஜெயிப்பாங்க. எப்பவுமே இவங்களோட நண்பர்கள் இவங்களுக்கு வந்து நிறைய படிச்சவங்க தான் இவங்களோட நண்பர்களா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இவங்களுக்கு கருப்பு நிறம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிந்தனை சிறப்பா இருக்கும், பொறுமைசாலியா இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தையும் சரி எடுத்து ஜெயிக்காம விட மாட்டாங்க. இவருக்கு நிறைய பேர் ஃப்ரெண்டா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து எல்லாருமே சந்தோஷப்படுத்தணும்னு நினைப்பாங்க. கூட இருக்கவங்க நம்ம கூட தான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு கூட நினைப்பாங்க. நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா ஜாலியா இருப்பாங்க. இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, அதுவும் எலக்ட்ரிக்கல் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுல எலக்ட்ரிக்கல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உண்டு, ரசாயனத்துல ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு. அதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுவாங்க. ஆராய்ச்சி பண்றது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஜோதிட ரீதியாக கூட அவங்க ஆராய்ச்சி பண்ணலாம். எந்த இதை எடுத்தாலும் வெற்றி பெறாம அதை இடத்த விட்டு ஓய மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வந்து எந்த ஒரு வேலையாகட்டும் தொழிலாகட்டும் தொடங்குறது இவங்க அம்மா வச்சு பண்ணலாம், அப்படி இல்லை உங்க மனைவி வச்சு பண்ணலாம், வேற யாரும் வச்சு தொடங்கக்கூடாது. இவங்க மகளை வச்சு பண்ணலாம். அப்படி எதுல பண்ணாலும் நிச்சயமா வெற்றி. வெளிநாட்டுக்கு போனாங்கன்னா வருமானம் அதிகமா இருக்கும். ரெண்டாவது தொழில் நிச்சயமான வெற்றி. ரெண்டாவது தொழில் ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக வெற்றி அடையும். ஏன்னா முதல் தொழில நிறைய பாடம் படிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் ரெண்டாவது தொழில் நிச்சயமா வெற்றி அடையும். சுயமரியாதை ரொம்ப முக்கியம். சுயமரியாதை இல்லாத இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்க. நண்பர்கள், உறவினர்கள் ஒரு வயசுக்கு மேல இவங்க வளர்றது அவங்களுக்கு பிடிக்காது. சொந்தக்காரங்களுக்கு ஒரு வயசுக்கு மேல தலையில முடி கொட்ட ஆரம்பிச்சிரும். ஒரு கம்மியான ஏஜ்ல நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. வாழ்க்கையில பிற்பகுதிகளில் நிறைய சந்தோஷத்தை அனுபவிச்சிருப்பாங்க. செல்வ செழிப்பு அதிகமா இருக்கும், சொத்து வசதி அதிகமா இருக்கும். இவங்க கூட சேர்றவங்க வந்து கெட்ட சகவாசம், தண்ணி தம்மு பழக்கம் இருந்துச்சுன்னா அப்படி ஒதுங்குறது உங்களுக்கு நல்லது. இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் இவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எந்த எடுத்ததெல்லாம் தொட்டதெல்லாம் பொண்ணான் ஜெயிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க இருபத்தஞ்சு வயசுக்கு மேல. எந்த இதையும் சரி நல்லா யோசிச்சு பார்த்து எதனா முடிவு பண்ணுவாங்க. அமைதியா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நிறைய படிச்சிருப்பாங்க, தெரிஞ்சதை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. எப்பவுமே யோசிச்சுட்டே இருப்பாங்க. நிறைய பேருக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். ஒண்ணு சொன்னோன்னா உடனே கத்துக்குவாங்க. அதே மாதிரி பேசுறது வந்து ஓப்பனா பேசிடுவாங்க. மனசுக்குள்ள வச்சுட்டு உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணு பேச மாட்டாங்க. வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வரும், சாதாரணமா டீல் பண்ணுவாங்க.
பாக்குறதுக்கு ரொம்ப கவர்ச்சியா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க, கம்பீரமா இருப்பாங்க. இவங்களை பார்த்தோன்னே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி பயப்படாம இருப்பாங்க. எந்த அரசியல் ஆர்வம் கொஞ்சம் அதிகம், அரசியல்ல வருமானமும் நிச்சயமாக உண்டு. உடம்பு பாத்தீங்கன்னா நல்லா பல்கா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம், பெருசா இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு நிச்சயமாக சொத்து பத்துக்கள் இருக்குங்க, அது நிச்சயமா உண்டு. பணத்தை கவனமாக செலவு பண்ணுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம் இவங்க பணத்தை. அதே போல இவங்களுக்கு வந்து நல்லா நிறைய பாருக்கு போகணும், நிறைய குடிக்கணும், ஜாலியா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். டிசைன் டிசைனா பாருக்கு போற ஆட்கள், புது புது பாரா தேடி போய் குடிக்கிற ஆட்கள் இவங்கெல்லாம். அதாவது அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருப்பாப்ல, குடிக்கிறத கூட இன்ட்ரெஸ்டா குடிப்பாங்க. ரொம்ப தந்திரமான ஆளுன்னு சொல்லலாம் தொழில்ல. இவங்களுக்கு வந்து வாழ்க்கை துணை வந்து ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை, இவங்க வாழ்க்கை துணை வந்து வந்ததுக்கு அப்புறம் இவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில எல்லா முன்னேற்றங்கள் எல்லாம் இருக்கும். கும்பராசியோட சின்னம் கும்பம், அதே போலதான் அது நிறைஞ்சிருக்க மாதிரி உங்க வாழ்க்கையும் நிறைஞ்சிருக்கும். பானைக்குள்ள எப்படி இருட்டு இருக்குமோ அதே போல இவங்களுக்குள்ளேயும் நிறைய கருப்பு பக்கங்கள் இருக்கும், அது யாருக்குமே சொல்ல மாட்டாங்க. கும்பம் வந்து கும்பராசிக்காரங்கனாலே வயிறு பெரிய வயிறு அப்படின்னு எடுத்துக்கலாம். அவங்களுக்கு வயிறு கண்டிப்பாக பெருசாதான் இருக்கும். ஆண்களுக்கு நல்லா சாப்பிடுவாங்க, அதனால வயிறு பெருசாயிரும், அதுல வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. இங்க வந்து கும்பம் எப்படி வெளியே காட்டதோ அதே போல எவ்வளவு சந்தோஷம் வந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, எதையும் வெளியே காட்ட மாட்டாங்க. இந்த கும்பராசிக்காரங்க வந்து பணம் அதிகமா உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பணத்தை சேர்த்து வைக்கிறது ஒரு பானையை தூக்கி பூமிக்குள்ள வைக்கிற மாதிரி எங்கேயாவது சேர்த்து வைப்பாங்க. அதே போலதான் இவங்க பணத்தை வந்து சம்பாதிச்சு இடுக்கெடுக்கா போய் சொல்லி வச்சிருவாங்க. இவங்க வந்து பிடிவாதம் அதிகமா இருக்கும், சாதிக்க பிறந்தவங்க. பெரும்பாலும் விஞ்ஞானிகள் நிறைய பேர் இந்த கும்பராசியில தான் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரியும். இவங்க வந்து திருமணம் அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இவங்க வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் உண்டு. இவங்க வணங்குறது சனி பகவானை வணங்க வேண்டும். சனிக்கிழமை அசைவம் தவிர்த்து சனி பகவானை வணங்க வேண்டும். அந்த சனி பகவானை இவங்க வணங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இவங்க வாழ்க்கையில நல்ல ஏற்றமே வரும். இவங்க எந்த அளவுக்கு சனி பகவானை வணங்குறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.